Hi friends, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கோயிலுக்கு கிளம்பிட்டோம்.
hi சொல்லு.
ஆடி அமாவாசை நாளைக்கு.
ஆமாம்,
அதனால் வருஷம் வருஷம் குலதெய்வ கோயிலில் ஆடி அமாவாசைக்கு தான் ஃபங்க்ஷன்.
அதுக்காக தான் நாங்கள் இன்றைக்கே கிளம்பிட்டோம். நாளைக்கு ஆடி அமாவாசை, நாங்கள் தேனி கிளம்பிட்டோம். அங்கே போயிட்டு அதோட விளாக் தான் பார்க்க போகிறீங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
வாழணும், உன் கூட வாழணும்.
என்னை மட்டும் எடுத்துட்டு.
இப்போ பார்த்தீங்கன்னா டீ கடையில் நின்றுட்டுருக்குறோம். டீ குடிக்க போகிறோம். அதுக்கப்புறம் தான் இதை போக போகிறோம் ஊருக்கு. குட்டீஸ்க்கெல்லாம் காலையில் பசி வந்துச்சு, அதனால ஒரு டீ பிரேக்.
ஆமாம்
ஏ இங்கே
பாப்பா இங்கே இப்ப ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
ஹாய்.
எங்க வந்திருக்கோம்? அதித்தி எங்க போறோம்?
சொல்லுடா.
கடைக்கு. கோயிலுக்கு போறோமா? சொல்லுங்க, கோயிலுக்கு போறான்னு. அச்சோ நித்தி எங்க? அங்க பாருங்க, எங்க வா, ஆடிங்க வா. குளிர்தா? இப்பதான் கிளம்பிட்டோம். அங்க பாருங்க மலையெல்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கு. நம்மள நல்லா இருக்கு, காத்து நல்லா அடிக்குது.
கிளம்பிட்டோம் நாங்கள் டீ குடிச்சிட்டு. சரியான வைப்பு, காற்று பாருங்க வேற லெவலில் இருக்கு.
காத்து இங்க பாருங்க,
கிளைமேட்லாம் சும்மா சில்லு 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 சில்லுன்ட்டு.
செமையா இருக்கு.
பார்த்தீங்களா பின்னால் மலையெல்லாம் தெரியுதா? என் அண்ணங்காரன் பாருங்க துடிக்கிறான், டைம் ஆச்சு வா வா வான்ட்டு. ஏட்டா டைம் ஆச்சா?
டைம் ஆச்சு, வாங்க போலாம்.
என்ன சொல்றது,
இதெல்லாம் வீடியோ எடிட் பண்ணி போடுவீங்களா?
இன்னும் எடுக்கல.
கோயிலுக்கு வந்துட்டோம். பாப்பாலாம் பாருங்க இப்போ தூங்கி எந்திரிச்சாங்க. இதுதான் பாட்டு சவுண்டு கேக்குதா? விளக்கு போட்டுட்டு இருக்காங்க.
இப்போ விளக்கு போடுறோம். இந்தா எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. அப்படியே விளக்கெல்லாம் போட்டு 9 மணியிலிருந்து அன்னதானம் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்குள்ளே சாமியை கும்பிட்றோம், அன்னதானம் சாப்பிட்றோம், ஊருக்கு கிளம்புறோம். அவ்வளோதான். ஆமாம், கேரளா போயிட்டு போகலான் இருக்காங்க. இங்கேருந்து கேரளா ஒரு 50 கிலோமீட்டர் தான். கேரளா போயிட்டு இதோட ஆட் பண்ணுறோம்.
அதிதி, வா, நம்ம வீடியோ எடுக்கலாம் வா. எங்க போறோம்? நம்ம கோயிலுக்கு வந்துட்டோம். என்ட்ரன்ஸ் வா.
இந்த கோவில் தேனி சடையார் முனீஸ்வரர் கோவில். இது எங்கள் குலதெய்வ கோவில். இங்கே வந்து ஆடி அமாவாசை தான் விசேஷமாக இருக்கும். ஃபுல்லாக கூட்டம்தான். ஏன்னா கீழே வந்து சாப்பாடு போட ஆரம்பிச்சிடுவாங்க, அன்னதானம், மேலேயும் அன்னதானம். அதனால ஃபுல்லாக கூட்டம்தான் இங்கே. நாங்கள் நேரமாகவே வந்துட்டோம். ஏன்னா விளக்கெல்லாம் போடணும். ஃபுல்லாக இங்கே நிறையா சாமி இருக்கிறதுனால, கோவில் கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து விளக்கு போடணுங்கிறனால பாப்பாவெல்லாம் வச்சுட்டு லேட் ஆயிடுச்சுன்னா ரொம்ப கூட்டம் வந்துடும். அதனாலேயே நாங்கள் சீக்கிரம் வந்துட்டோம். விளக்கும் போட்டு முடிச்சாச்சு. எங்கள் கோயிலில் வந்து சாமி வந்து ரெண்டு சாமி ஒரே மாதிரி இருப்பாங்க. தேனி பக்கம் இருக்கிறவங்களுக்கு இந்நேரம் இந்த கோவில் தெரிஞ்சிருக்கும். சடையால் முனீஸ்வரர் கோவில். இந்த கோவிலில் தான் ஒரு மூவி வந்து ஏதோ மொய் விருந்துங்கிற மாதிரி ஒரு மூவி எடுத்திருந்தாங்க. ராதிகா மேம் நடித்தது. எனக்குமே அந்த படம் பார்க்குறப்ப தான் எங்கடா இது நம்ம கோவிலாட்டம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. நம்ம ஆனால் அந்த மூவி பேர் எனக்கு தெரியல. யாருக்காச்சும் தெரிஞ்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள் கரெக்டாக. ராதிகா மேம் நடிச்சிருப்பாங்க. ஏதோ மொய் விருந்து இது மாதிரி சம்திங் இப்படி தான் இருக்கும். ஆனால் எனக்கு மூவி நேம் தெரியல. நான் எதார்த்தமாக அந்த படம் ஓடிட்டு இருக்கிறப்ப என்னடா இது நம்ம சாமியாட்டம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்த்தேன். சரி, யாருக்கா தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே எல்லாம் சாப்பிட்டு அப்படியே கிளம்பியாச்சு ஃபைனலாக.
ஃபுல்லாக அந்த பக்கம் ஃபுல்லாக காற்று அப்படியே டீ கடையில் நிறுத்தி டீ குடிக்கலான்னு பார்த்தா நம்மளே தள்ளிட்டு போயிட மாட்டேது.
எப்ப எதை தூக்கிட்டு வரா பாருங்க.
அவ்வளோ காற்றடிக்குது சாமி. ஆனால் செம்ம கிளைமேட்டாக இருந்துச்சு எங்களுக்கு. செம்மையாக என்ஜாய் பண்ணேன். என்ன சொல்ல, டீ குடிக்கலாம் நின்னா ஃபுல்லாக காற்று அடிச்சே இருக்குது. அது நல்லா இருந்துச்சு. சூப்பர் கிளைமேட்டாக இருந்துச்சு உண்மையாலுமே. வெயிலே இல்லை. நாங்கள் கிளம்புனதுலேருந்தே ஈவினிங் நாங்கள் மதிய டைமில் நாங்கள் வந்துட்டு இருக்கிறப்ப கூட பார்த்தீங்கன்னா தெரியும், துளி கூட.
நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். என்ன கேரளா போகிற பிளான் தான் கேன்சல் ஆயிடுச்சு. அங்கே போயிட்டு வந்தால் இன்றைக்கி பாப்பா ஸ்கூலுக்கு போக முடியாதுன்னு சொல்லி அதனால சரி இன்னொரு டைம் போய்க்கலான்னு சொல்லிட்டு பிளானை கேன்சல் பண்ணிட்டோம். வீட்டுக்கு வந்தாச்சு. ட்ரிப்பெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. சாமியை கும்பிட்டாச்சு. உனக்கு எப்படி இருந்துச்சு?
எனக்கு சூப்பராக இருந்துச்சு. ஃபேமிலியோடு நாங்கள் ஃபஸ்ட் டைம் எல்லாருமே போய் நாங்கள் குலதெய்வத்துக்கு போயிருக்கோம். ஏன்னா டைம் கிடைக்காது, ஒருத்தருக்கு இருந்தால் ஒருத்தருக்கு டைம் கிடைக்காது. ஆனால் இந்த டைம் நாங்கள் ஃபேமிலியாக போயிட்டு ஃபுல்லாக என்ஜாய் பண்ணிட்டு போனோம். செமையாக இருந்துச்சு, காற்றெல்லாம் செமையாக அடிச்சுது.
அதான் சூப்பராக இருந்துச்சு கிளைமேட்லாம்.
எங்கே நாங்கள் கேரளா மட்டும் போக முடியலன்னு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. பட் அதுவும் இன்னொரு நாள் போகலாம். சரி, ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.
ஓகே, பாய் பாய்.
பாய்.